شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه الطيبين الطاهرين وبإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة. صدق الله مولانا العظيم. وقال وقال الله تعالى أيضا: وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول صلى الله عليه وسلم. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தை அடைந்து அந்த ரமலானுடைய மாதத்தின் பதினேழாவது இரவிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சங்கை மிகுந்த ரமலான் என்பது பல படிப்பினைகளை எமக்கு தந்து செல்கின்றது. அந்த படிப்பினைகளில் ஒன்றுதான் ரமலானுடைய மாதத்தில் பதினேழாவது இரவிலே பேசப்படுகின்ற அந்த கண்ணியமிக்க பத்ரு சஹாபாக்களினுடைய சரித்திரமாகும். பொதுவாக பத்ரு சஹாபாக்கள் என்பவர்கள் ஆரம்பமாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எந்தவித மறுப்பும் இல்லாமல் நபியுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவர்கள் காபிர்களோடு யுத்தம் செய்வதற்கு துயர்ந்து அவர்களுடைய உயிர்களையும் அர்ப்பணிப்பதாக அவர்கள் வாக்களித்தார்கள். அதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அந்த பத்ரு சஹாபாக்களை பற்றி அவனுடைய குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் யார் கட்டுப்படுவாரோ அவருக்கு அல்லாஹு தாலா கண்ணியத்தை கொடுப்பான் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. யாரென்றாலும் ஒரு வரலாற்றில் ஒரு சம்பவத்தை கூட காட்ட முடியாது. அல்லாஹ்வினுடைய தூதரினுடைய வழியை பின்பற்றி வழிகேட்டில் சென்றவர்கள் என்கின்ற தலைப்பில் எந்த தலைப்பையும் சரித்திரத்தில் காட்ட முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹும் அவனுடைய தூதரும் சில விடயங்களை சொல்லியிருந்தால் என்னென்ன விடயங்களை சொல்லியிருக்கின்றார்களோ அவர்களுடைய வழியை பின்பற்றினால் அணுவளவும் நாம் வழி தவறி செல்ல மாட்டோம் என்பது எந்தவித சந்தேகமும் கிடையாது.
அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதன் அடிப்படையிலே எமக்கெல்லாம் தெரியும் பத்ர் யுத்தம் நிகழ்ந்த நிகழ்வு எமக்கெல்லாம் வரலாற்று சம்பவத்திலே நாம் பார்த்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் முஸ்லிம்கள் அந்த சஹாபாக்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருந்ததன் காரணத்தினால் கொடிய முஷ்ரிக்கீன்களால் அவர்கள் தண்டிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு பல சோதனையை அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த மக்காவினுடைய காலப்பகுதி என்பது அவர்களை துன்புறுத்தினார்கள் அந்த கொடிய காபிர்கள். அந்த முஸ்லிம்கள், அந்த சஹாபாக்கள் கண்ணியமானவர்கள். அவர்களை துன்புறுத்துகின்ற செயலை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்த்து கொண்டிருக்க முடியாமல், சகிக்க முடியாமல் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பின்னர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பல சோதனைகள் வருகின்றது. அதற்கு பின்னால் அல்லாஹ்வினுடைய கட்டளை வருகின்றது, நீங்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செல்லுமாறு. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை ஹிஜ்ரத்து செல்லுமாறு அவர்கள் ஏவினார்கள். அதற்கு பின்னால் அந்த சஹாபாக்கள் ஹிஜ்ரத்து சென்றார்கள். பின்னால் நபி அவர்களும் மதீனாவுக்கு சென்றடைந்தார்கள். இச்சம்பவம் ஹிஜ்ரத்தினுடைய சம்பவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனை அடுத்து அல்லாஹு தாலா பல சந்தர்ப்பங்களில் இந்த கொடிய காபிர்கள் அந்த முஸ்லிம்களை, அந்த சஹாபாக்களை துன்புறுத்தியதன் காரணத்தினால் அதற்கு மாற்றீடாக அல்லாஹ்வினுடைய கட்டளை அந்த நேரத்திலே வருகின்றது. வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹில்லதீன யுகாத்திலூனக்கும் வலா தஅதது. அவர்கள் உங்களை கொலை செய்ததற்காக வேண்டி, உங்களோட யுத்தம் செய்ததற்காக வேண்டி நபி அவர்களே நீங்களும் அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுங்கள், நீங்கள் போரிடுங்கள். அவர்களுக்கு அவர்கள் எல்லை மீறிவிட்டார்கள், நீங்கள் எல்லை மீற வேண்டாம். எல்லை மீறியவர்களை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான் என்கின்ற அந்த வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும் வலா தஅதது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன் என்கின்ற அந்த ஆயத்தை இறக்கி காட்டினான். இதனை அல்லாஹ் அல்லாஹ் நபி அவர்களுக்கு ஒரு கட்டளையை ஏவிவிட்டால் அந்த கட்டளையை எடுத்து நடப்பது நபிமார்கள் மீதிலும், அந்த விடயத்தை மக்கள் எடுத்து நடப்பது அந்த மக்கள் மீதும் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காலப்பகுதியிலே அந்த சஹாபாக்களை அந்த கொடிய காபிர்கள் அவர்கள் துன்புறுத்தியதற்கு பதிலாக அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கோடு அல்லாஹ்வினுடைய கட்டளையை உள்ளத்தில் ஏற்றவர்களாக அவர்கள் அந்த யுத்தம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை ஏந்தினார்கள். அதன் அடிப்படையிலே பெரியொரு கூட்டம், குறைஷியர்களிலிருந்தும் மிக பெரும் ஒரு கூட்டம் ஷாம் நாட்டுக்கு வியாபாரத்துக்காக வேண்டி சென்றிருந்தார்கள். சென்றிருந்து பின்னால் அந்த ஷாமிலே இருந்து அவர்கள் மக்காவை நோக்கி வர வேண்டும். ஆனால் மக்காவை நோக்கி வருகின்ற பொழுது அவர்கள் வழியிலே மதீனாவினுடைய வழியால் தான் வர வேண்டும். இதை அறிந்த ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை எவ்வாறு தடுத்து மறுத்து அவர்களோடு யுத்தம் புரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு உறுதியாக இருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இவர்கள் திட்டங்கள் தீட்டப்படுகின்றது.
ந- நபி அவர்கள் யுத்தத்தை கொண்டு உறுதியாக இருக்கின்றார்கள் என்கின்ற சம்பவம் அந்த கொடிய காபிர்களுக்கு கேட்ப கேள்விப்பட்டவுடன் அபூ சுஃபியான் என்கின்ற அவர் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். ஆனால் அந்த அந்த நேரத்திலே அவர் காபிராக இருந்தார். அவர் கொ- அந்த காபிர்களுடைய தலைவராக இருந்து கொண்டிருந்தார். அவர் உடனே தந்துரபாயங்களை மேற்கொண்டு அந்த படைகளை கூட்டிக் கொண்டு மக்காவுக்கு சென்று விட்டார். ஆனால் அவரோடு இருந்த அபூ ஜஹல் என்கின்ற அந்த கொடிய காபிர் அவர் உறுதியாக இருந்தார். இந்த யுத்தத்தை முஸ்லிம்களோடு போரிட வேண்டும், முஸ்லிம்களை வெட்டி எறிய வேண்டும் என்கின்ற அந்த கொடிய எண்ணத்தோடு இருந்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த எண்ணத்தை அல்லாஹு தாலா முறியடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த யுத்தத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த அபூ ஜஹல் என்கின்ற அவன் அபூ ஜஹல் மிகவும் கொடியவனாக இருந்தான். அவன் ஆயிரம் படை வீரர்களை கூட்டிக் கொண்டு அந்த பதிரினுடைய களத்திலே அவன் புகுந்தான். ஆனால் சஹாபாக்களோ ஆக முன்னூத்தி பதினாலு சஹாபாக்கள் மாத்திரம்தான். அன்சாரி சஹாபாக்கள் முஹாஜிரின் சஹாபாக்களிலிருந்து இரண்டு படைகளாக.